இன்றைக்கி மகர சங்கராந்தி பூஜை. சூரியநாராயண சுவாமிக்கு இது மாதிரி சூரியன் வெளிச்சம் இருக்கிற இடத்துல தேர் போட்டு சூரியநாராயண சுவாமி தேரில் உட்காந்து அனுகிரகம் பண்ணுறதாக இது ஐதீகம். அப்போ இங்கே வந்து நான் பூஜை பண்ணுறோம். அதுக்கு சக்கரை பொங்கல், பொங்கல் பானை கட்டுறதுன்னு அது குறிப்பிட்ட டைம் இருக்குது. மாதம் பிறக்கிற நேரம் பொங்கலில் இது மாதிரி மஞ்சள் கொத்து கட்டி சந்தன குங்குமம் இட்டு ரெண்டு வச்சுருக்கேன். ஒன்று வந்து அவிசு, இன்னொன்று சக்கரை பொங்கல். அதுக்கப்புறம் வடை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, கரும்பு, மஞ்சள் கொத்து, மீதி எல்லாம் வச்சு நைவேத்தியம் வைக்கணும். சூரியநாராயண சுவாமி அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நெய்வேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூர நீராஞ்சனம் நீராஞ்சனம் காமிச்சு எல்லோரும் சேவிச்சுட்டு எல்லோரும் க்ஷேமமாக நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இப்போ நம்ம
இது வந்து என்னது?
எது கரும்பு, அதை இச்சுகண்ணம்னு சொல்லுவாள்.
ச சைடில் இருக்க கரும்பு,
அப்புறம் மஞ்சள் கொத்து வச்சுருக்கோம். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை, அதான் அவிசுன்னு தான் வைப்போம்.
மஞ்சள் கொத்து, வெண்பொங்கல், அவிசா.
நம்ம சூரியநாராயண சுவாமி வந்து அவர் வயசானவர் அப்படின்னு ஒரு ஐதீகம். அதனால அவருக்கு வந்து குழ குழஞ்சி ஒரு இது வைப்போம். இந்த க அவிசை வந்து அப்படியே எடுத்து வச்சுருந்து நாளைக்கு வந்து க கணு வைப்போம் இல்லையா, அந்த கணு வைக்கிறதுக்கு இதுதான் மஞ்சள் சாதம், சிவப்பு சாதம், வெள்ளை சாதம் எல்லாத்துக்கும் அதை யூஸ் பண்ணுவோம். அப்புறம் கட்டாயமாக கணு அன்றைக்கி எல்லோரும் பழையது சாப்பிடுவோம். கணு அன்றைக்கி கணு வச்சுட்டு அதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு அப்புறம் தான் நாங்கள் காஃபி கீஃபிலாம் சாப்பிடுவோம். அப்புறம் நாளைக்கு கணுக்கு வந்து கலந்த சாதம்லாம் பண்ணி வெரைட்டி ரைஸ் பண்ணி அவியல் பண்ணி அப்பளம் வடாம் பொரித்து சாப்பிடுவோம். எல்லாருக்கும் எங்களோட பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆமாம், வேகணும். இது எவ்வளோ போட்டீங்க? எத்தனை கிலோ போட்டீங்க இது?
இது முக்கால் கிலோ, கால் கிலோ சிறுபயிறு, அது வந்து ஒரு கிலோ அரிசி.
இல்லை இல்லை, ஒரு
இன்றைக்கி மூணாவது நாள் பொங்கல் பண்டிகையில் கனு பொங்கல்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப விசேஷமாக கூட பிறந்தவாள்லாம் நல்லா இருக்கணும். மொதல் நாள் வந்து நேத்தி பொங்கல் அன்னைக்கு புக்காத்தில் தான் பண்ணணும் கட்டாயம், அங்கே தான் பண்ணுவோம். அந்த அது வேண்டிக்கிற மாதிரி கூட பிறந்த அண்ணா தம்பி அவள்லாம் இருந்தாக்கா எல்லோரும் நன்னா இருக்கணும்னு காக்கா பிடி வைக்கிறதுன்னு கார்த்தால எழுந்து சுமங்கலிகள் நம்மளை விட பெரியவாக இருந்தால் அவகிட்ட இந்த ம மஞ்சள் பொங்கல் பானையில் கட்டிருப்போம் இல்லையா, அந்த மஞ்சள் விரலி எடுத்துன்னு போய் அவள் நெத்தியில் சீரோடையும் சனத்தையோடையும் ஆயுசோடையும் நிறையா ஆசீர்வாதம் பண்ணி குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நெத்தியில் ஒரு கீ மஞ்சளால் பொட்டு வைக்கிற மாதிரி பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தால் ஆசீர்வாதம் வாங்கிட்டோன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நேற்று பண்ண பொங்கல் இருக்கு இல்லையா, இன்றைக்கி வந்து கட்டாயம் பழையது சாப்பிட்ணும். அப்போ வந்து அந்த சர்க்கரை பொங்கல், அந்த அவிசு வச்சுருக்கேன் இல்லையா, அதுலேயே வந்து வெள்ளை சாதம், ம மஞ்சள் கலந்த மஞ்சள் சாதம், சேப்பு சாதம், இது வந்து இந்த நாலு சாதமும் கலந்து வச்சு கரும்பு துண்டு,
இது இது வந்து த சக்கரை பொங்கல் நேற்றுக்கு பண்ணது.
சர்க்கரை பொங்கல், அப்புறம் கரும்பு.
கரும்பு துணுண்டு வெட்டி இருக்குது. இதெல்லாம் மொட்டை மாடியில், அங்கெல்லாம் மொட்டை மாடியில் கிடையாது. எங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்குது.
இங்கே உங்கள் இருக்கிற இடத்துல வைக்க முடிஞ்சால் வைங்கோ, இல்லாட்டா அது ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு ஐதீகம் உண்டு நம்ம இதில். அப்புறம் இது வந்து ஃபஸ்ட்டு இந்த இலை வந்து மஞ்சள் இலை ஒரு கோலம் போட்டு மஞ்சள் இலையில இது கோலம் மஞ்சள் குங்குமம் அதில் தூவிட்டு, அப்புறம் வந்து இந்த மஞ்சள் இலை, மஞ்சள் கொத்து வாங்கியிருப்போம் இல்லையா, அது இல்லைன்னா வெறும் வாழை இலையில கூட வைக்கலாம்.
கோலம் போட்டிருக்கேன். கோலம் போட்டால்
அந்த ம இன்ஃபேக்ட் அந்த பொங்கல் பானையில் இருக்கிற இலை அதை வச்சுருக்கேன் பாருங்கள், வாடி போயிடும், பட் ஸ்டில் அது நல்லா சாஸ்திரம்னு சொல்லுவாள். அது மாதிரி அடுக்கிட்டு அதில் ஏழு ஏதாவது தேவதைகளுக்கு பிரீத்தி பண்ணுறதாக அர்த்தம். வெத்தலை பாக்கு வச்சு எப்போவுமே பகவானுக்கு வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியம் வைப்போம் இல்லையா. இந்த கரும்பு இல்லை கிழக்கு மேற்குல வைக்கலாம்.
ரைட்.
இப்பொழுது இந்த வீடியோவில் என்னவென்றால், ஐயாவிடம் இந்த கேள்வி கேட்கக்கூடியதாக இருக்கும். பற்றிமாற இணைப்பில் இருக்கிறீர்கள் தானே?
இருக்கிறோம், சொல்லுங்க.
ஆ இருக்கு. வீடியோ என்ன குறி குறிப்பிடுகிறதுன்னு சொன்னால், இப்போ இந்த காணும் பொங்கல் என்று சொல்லி இப்பொழுது ஒன்று வைத்திருக்கார்கள். மூன்றாவது நாள், அதாவது உறவினர்களை காண்பதற்காக வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் சென்று அவர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட, இது தவறல்ல, இது இது எல்லாமும் கொண்டாடலாம். ஆனால் இதுக்கு அந்த அந்த கால ஒரு காலகட்டத்துக்கு முன்பு அதை எப்படி கொண்டாடினா கணு பொங்கல் என்று சொல்லி ஒன்று கொண்டாடினார்கள். எப்படி என்றால், அந்த அதாவது இந்த பெண்கள் வந்து கணவன் வீட்டுக்கு போன பின்பு தன் பெற்றோர் குடும்பத்தில் உள்ள சகோதரங்க சகோதரிகளுக்காக வேண்டுவதாக ஒரு நாளாகத்தான் இந்த கணு பொங்கல் என்ற ஒன்றை வைத்திருந்தார்கள்.
ம்.
அது இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருப்போம் நாங்கள். அதாவது முதல் நாள் பொங்கிய பொங்கலும் பின்பு வேறும் பருக்க எல்லாம் வைத்து காகத்துக்கு அதை படைத்து காகத்தை ம மகிழ்வித்து விட்டு தன் சகோதரர்கள் வாழ்வை நீடிக்க வேண்டும், அவர்கள் நல்ல ஆயுசு பெற வேண்டும் என்று இறைவனை வழங்குவதாக முன்பு இருந்தது. அதைத்தான் பின்பு நீங்கள் ஏன் அப்படி செய்ய வேண்டும், நாங்கள் நேரவே பார்த்து விடலாமே என்பதை பின் கொண்டார்களோ என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கும் நினைக்கின்றேன். நீங்கள் சொல்லுங்க ஐயா, அது சரியான ஒரு எண்ணமா? அப்படி மாறிவிட்டதா இல்லையா அதுதான் ஆரம்பத்தில் இருந்திருக்குமா?
இல்லை, என்னென்று கேட்டால் எங்களுடைய இப்போ இப்பொழுது எங்களுடைய பட்டிமன்ற ஆசிரியர் அவர்களும் சொன்னது போல பொங்கல் என்பது மகிழ்ச்சியை தெரிவிப்பது.
பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய விருந்து உப விருந்து உபச்சாரத்திலே முதலாவது இனிப்பைத்தான் சாப்பிட வேணும் என்பது என்றால் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எண்ணம். அதனால தான் பொங்கல் அன்று பார்த்தீர்கள் என்றால் சூரிய பகவானுக்கு இனிப்பு பலகாரங்களை மாத்திரம்தான் படைத்திருப்பார்கள். பயத்தம் பணியாரம், பொங்கல் போன்றவை தான் அங்கே படைப்பார்கள். முதல் நாள் போகி பண்டிகை என்பது பழையன கணிதலும் புதியன வகுதலும் கால வகையினாலே என்பது போல இந்த பழையவற்றை எல்லாவற்றையும் கழிய வேண்டும் என்பது போகி பண்டிகை. அடுத்த நாள் பொங்கல். அடுத்தது இங்கே குறிப்பிட்டது போல மாட்டுப் பொங்கலினுடைய விவசாயத்துக்கு உதவி செய்த அனைத்து இயற்கை பொருட்களையும் நன்றி செலுத்தும் முகமாகத்தான் உழவர் திருநாள் என்றும் சொல்வார்கள். தான் சேர்த்து வந்தது. அதனால தை பிறந்தால் வளை பிறக்கும். ஏன்னா இந்த கடந்த இரண்டு மாதங்களும் கஷ்டப்பட்டு தான் சேர்த்த தானியத்தை விற்கின்ற காலம் வருவதனால தை பிறந்தால் வளை பிறக்கும் என்ற பொருளாதார அடிப்படை பொருளாதார சிந்தனையும் அங்கே இருக்கிறது. அடுத்தது நீங்கள் சொன்னது போல இந்த கன்னி பொங்கல் காண பொங்கலும் என்பதும் அதே போல தான் அது ஒரு சுயம்பரமாகவும் அந்த காலத்திலே பார்க்கப்பட்டது. அடுத்தது காணும் பொங்கல் என்று கணப்பொங்கல் என்று சொல்லப்படுவது உறவுகளுக்காக தன்னுடைய சகோதரர்கள் காண முடியாவிட்டால் அவர்களை வாழ்த்தி இறைவன் அருள வேண்டும் என்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அது கொண்டாடப்பட்டு வருவது. நீங்கள் இப்பொழுது அவர்கள் பற்றிவான ஆசிரியர் அதை பற்றி கேட்டுக்கொள்வோம்.
பட்டிமரன் அவர்களே, இப்பொழுது இந்த கணு பொங்கல் என்று முன்பு இருந்தது, பின்பு காணும் பொங்கல் என்று மாறி அப்படி வந்தது. அது ஆரம்ப காலத்து பொங்கல் என்ற ஆரம்ப காலத்திலே அப்படித்தான் இருந்தால், பின்பு சில அரசியல்வாதிகளோ இல்லை சக்தி வாய்ந்தவர்கள் தம்முடைய பெயரை காப்பாற்றுவதற்காக புதிதாக ஏற்படுத்தி கொண்ட சில நடவடிக்கை என்று நினைக்கிறீர்களா?
இது இதற்கு இந்த பொங்கல் குறித்த ஒரு வரலாற்றை நாங்கள் சுருக்கமாக பார்க்க வேண்டும். அதாவது முதலாவது குலோத்துங்க சோழனுடைய காலத்திலே திருவள்ளூரில் உள்ள வீரராகவ கோயிலுக்கு பொங்கல் கொண்டாடுறதுக்குன்னு சொல்லி நிலம் வழங்கிய கல்வெட்டு தான் முதல் முதல் பொங்கலை குறித்த முதல் வரலாற்று ஆவணமாக இருக்கின்றது. இந்த வரலாற்று ஆவணத்திலே திருவொற்றியூரில் ராஜராஜ சோழன் அமைத்த அந்த கல்வெட்டிலே புதியீடு விழா என்றுதான் சொல்லப்படுகின்றது. புதியீடு விழா, அதாவது புத்தரிசியை கொண்டு வந்து எல்லோருமாக சேர்ந்து பொங்குகின்ற ஒரு விழா. அந்த புத்தரிசியை தந்த அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அந்த மண்ணையும் மக்களையும் சக்தியை வழங்கி அதற்கு அந்த துணையாக நின்ற சூரியனுக்கு முதல் நாள் பொங்கலிட்டு அந்த சூரியனை இயக்குகின்ற மூலமாக இருக்கின்ற கடவுளுக்கு நாங்கள் பொங்கலிட்டு நன்றி செலுத்துகின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த காயத்ரி மந்திரத்திலே கூட அங்கே வந்து ஓம் பூர் புவஸ்ப தத்சவிதுர் வரேணியம் பெர்ஹோ தேவசிய தீமகி என்று சொல்லப்படுகின்ற அந்த மந்திரத்திலே மிக முக்கியமாக சொல்லப்படுகின்ற விஷயம், எது அந்த சூரியனை மையமாக கொண்டு தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்துகின்றதோ அந்த சிவத்தை என்று சிவ சைவர்கள் கூறுவார்கள், வைணவர்கள் திருமால் என்று கூறுவார்கள்.
தீமகி தியோயோன பிரச்சோதயா.
இவ்விதமாக ஒருவரும் தங்கள் தங்கள் சமய கருத்தில் கூறுவார்கள். ஆனால் அந்த சிவமாக நின்று அந்த சக்தியை அதற்கூடாக கொடுத்து எங்களை பராமரிக்கின்ற அந்த இறைவனுக்காகத்தான் நாங்கள் இந்த பொங்கலை முதல் நாள் செய்கின்றோம். அடுத்த நாள் நாங்கள் இந்த செல்வமாக போற்றிய இந்த எங்களுடைய அந்த பொருளாதார சூழலிலே மாடு ஒரு மிகப்பெரிய சொல் செல்வமாக கூட போற்றப்பட்டது. அந்த பின்னணியிலே செல்வத்துக்கு இலக்கிய இலக்குமியுடைய ஒரு சின்னமாக மாட்டிலே எல்லா தேவர்களும் வாழ்கின்றார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை கூட இந்த மாட்டை பொறுத்த மட்டிலே மக்களிடையே இருந்தது. அந்த பின்னணியிலே இரண்டாவது நாள் நாங்கள் உயிர்களை போற்ற வேண்டும் என்கின்ற அந்த தாற்பயத்துக்கு கீழே நாங்கள் மாட்டுப் பொங்கலை கொண்டாடுகின்றோம். மூன்றாவது நாள் அதை விட முக்கியமாக இந்த பறவைகள், அவைகளும் வந்து எங்களுடைய வயலுக்கு அளப்பெரிய உதவிகளை செய்கின்ற தன்மை கொண்டதாக இருந்தது. அந்த வகையில் தான் இப்பொழுது கூட இங்கு அந்த பறவைகள் எங்களுடைய பிரதேசங்களுக்கு வராமல் போனதால் தான் நாங்கள் மலத்தியோனையும் புள்ளியோனையும் அழித்து எங்களுடைய பிரதேசத்திலே இந்த அந்த பறவைகளுக்கு உணவாக இருக்கக்கூடிய மண்புழுக்கள் எல்லாம் நாங்கள் அழித்துவிட்ட காரணத்தினால் பறவைகள் எங்களுடைய பிரதேசத்துக்கு வராமல் போவதனால் இந்த உலகெங்கும் இந்த பேர்ட் ஃப்ளூ என்கின்ற பறவை காய்ச்சல் பறவையாக கூட பார்க்கின்றோம். ஆகவே இந்த பறவைகளுடைய வருகை என்பதும் பறவைகளுக்கு ஊடாக இறைவன் எங்களை வழிநடத்துவது என்பதும் அந்த காலத்திலே மிகவும் போற்றப்பட்ட ஒன்று. ஆகவே இந்த பறவைகள் வந்து உணவை உண்பதற்காக இந்த காணும் பொங்கல் என்பது பல வர்ணங்களுக்கு வர்ண சோற்று கவலங்களாக செய்யப்பட்டு குளக்கரைகளிலும் ஆத்தங்கரைகளிலும் வைக்கப்பட்டது என்கின்ற ஒரு மரபும் இருக்கின்றது. ஆகவே பொங்கலை வெறுமனே உழவர் திருநாளாக அது ஒரு தொழில் சார்ந்த ஒரு பாகுபாட்டு நிலையிலே பின்னர் கூறி முக்கியமாக திராவிட கழகங்கள் தோற்றம் பெற்ற பின்னர் அதற்கு உழவர் திருநாள் என்கின்ற பெயர் முதன்மைப்படுத்தப்படுகின்றது. இந்த உழவர் என்ற சொல்லு கூட எதற்காக முதன்மைப்படுத்தப்பட்டது என்றால் இந்த உழவு தொழிலுக்கூடாகத்தான் இந்த உயிர்களுக்கான சக்தியாக அமைகின்ற உணவு வருகின்றது. ஆன காரணத்தினால்தான் எல்லா தொழில்களும் அதுக்குள்ளே அடங்குகின்றது, தனியே உழவர்களுக்கு மட்டுமில்லை. அந்த பின்னணியிலே இந்த எங்களுடைய இந்த கலாச்சார தன்மை என்பது எல்லோரையும் இணைத்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையிலே எங்களுடைய சமுதாயத்தை கட்டியெழுப்புகின்ற ஒரு அன்பு திருநாளாக, ஒரு பண்பினுடைய வெளிப்பாட்டு நாளாக அமைகின்றது.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. நிறைய விளக்கம். இப்போ நீங்கள் ரமேஷ் உங்களுடைய கருத்து.
ஒரு விடயமாகவே இதில் இந்த கருத்துக்களை மிக ஆழமாக நான் கவனித்தேன். மிக ஆழமான விடயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். ஒரு விடயத்தில் அவர் வந்து தேவர்களுடைய அங்கமாக இந்த பசுக்கள் சொல்லப்படுகிறதை தான் சொல்லுவார்கள். ஏனெனில் இலக்குமி தேவி விரும்பி இருக்கக்கூடிய இடங்கள் வந்து ஐந்து இடங்கள்: பசுவினுடைய மடி, வில்வையினுடைய பின்புறம், ராமனுடைய திருமார்பு, மற்றது யானையினுடைய மஸ்தகம் முகம் என்று சொல்லி ஐந்து இடங்களை விரும்பி இருப்பார்கள். ஆகவே இதில் காளை மாடுகளைத்தான் நாங்கள் பெருமை சேர்க்கிற வகையில் அவரை சோடித்து சிங்காரித்து அதுக்கு மாலை போட்டு அதனை அந்த காசெல்லாம் கட்டி எல்லாம் விட்டு விடுவோம் இல்லவா? இந்த செய் நன்றி நன்றி கடன் செலுத்துகிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கடமையாக கலாச்சாரமாக தமிழில் இருக்குது. அந்த வகையில் ஆமாம் ஆமாம், இல்லை அவர் சொன்ன எத்தனையோ விடயங்கள் நல்ல ஆரோக்கியமான விடயம்.
மூத்த வெற்றிமாறன் பட்டிமாறன் அதாவது விருந்தோம்பல் என்பது அந்த ஆமாம் ஆமாம்
ஒரு சில விடயங்களை இப்பொழுது அதாவது இந்த பசுவினுடைய தேவர்கள் குடியிருப்பதாக சொல்லுகிறது பசுவினுடைய, அதாவது காளை மாடுகளை அல்ல.
ஆமாம்.
ஆகவே நாங்கள் மிக முக்கியமாக இது நன்றி கடன் செலுத்துவதாக கலாச்சார ரீதியாக இதை நாங்கள் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ஏனென்றால் இப்போ இப்போ காளை மாடுகள்லாம் வந்து உழுவதற்கு உபயோகப்படுத்தப்படுகின்றது.
இது உழ உழவுக்கு பயன்படுகிறதாகவும் பயன்படுகிறது.
எனவே இருந்தாலும் தனியாக காளை மாடு இல்லை, பசுமாடு இல்லாமல் காளை மாடு இல்லை என்பது.
இல்லை இல்லை பசுமாடுகளை நாங்கள் அங்கே புனிதமாக செய்வோம். ஆகவே அந்த இலக்குமி தேவி குடியிருப்பதாக குறிப்பிடுகிற பொழுது அது பசுவையை சொல்ல சார்ந்ததாக இருக்கும்.
ஆமாம். இப்போ பார்க்க போனால் இப்போ மூன்று பேருடைய கருத்தையும் பார்க்க போனால் ஆரம்ப காலத்திலிருந்து இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் பொங்கல் ஆரம்பிக்கப்பட்டதாக சூரியனா ஆமாம்
இறைவனுக்கும் இயற்கையாக அமைந்த சூரியன், பூமித்தாய், பசு, காளை மாடு, பசுமாடு, அதுக்கு நன்றி செலுத்தும் முகமாகத்தான் பொங்கல் விழா அவை கொண்டாடுகின்றார்கள் நம்முடைய தமிழர் கலாச்சாரத்தில்.
அது ஆரம்பிக்க கொண்டாடப்படும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்களுடைய தாயகத்திலே மத வேறுபாடு என்று கொண்டாடப்படுகின்ற விழாவாகவும் இந்த தைப்பொங்கல்.
ஆமாம் ஆமாம் நிச்சயமாக.
இப்போ தீபாவளி என்றால் இந்துக்கள் என்று கிறிஸ்தவர் பேர், நத்தார் என்றால் கிறிஸ்தவர்கள். ஆனால் இந்த பொங்கல் விழாவை தாயகத்தை பொறுத்தவரை கிறிஸ்தவர்களும் பொங்கல்வார்கள் என்றால் அது இயற்கைக்கு நன்றி செலுத்துகின்றவர்கள்.
ஆமாம்.
பத்திமார் அவர்கள் குறிப்பிட்டது போல தரிசன பர்கோதீமி தியோயோன பிரஜோன காயத்ரி மந்திரத்துடைய பொருளே அதுதான். இந்த சக்தியாக இயக்கக்கூடிய பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய அந்த சக்திக்கு நாங்கள் வழிபாடு காட்டுறோம். அதே போல் இந்த கரும்பு அம்பிகையினுடைய கையிலேயும் இருக்கிறது. என்றால் உயிர்களை தன்பயப்படுத்துவது என்றால் இனிப்பை அடையாளமாக கொண்டது. யானை முதல் எறும்பு வரை விரும்பக்கூடிய ஒரே பொருள் கரும்பு. அதனால் அந்த க பொங்கல் விழாவில் இந்த கரும்பு மிக முக்கியமான இடத்தை பொறுத்து அது தித்திக்கும் பொங்கலாக இருக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கோட்பாடு.
அப்போ நீங்கள் சொன்னதை பார்க்க போனால் இப்போ இப்போ இது ஒரு ஒரு இறை வழிபாடாக ஆரம்ப காலத்தில் இருந்திருந்தாலும் கூட பின்பு அது உழவர் வழிபாடாக மாற்றம் பெற்றது கூட ஒரு நல்ல ஒரு விடயமாக. ஏனென்றால் இந்த சமய அடிப்படை இல்லாமல் மனிதர்கள் என்ற வகையில் எல்லோரும் இணைவதற்கு.
ஒரு காலமும் ஒரு காலமும் சமயத்தையும் தமிழையும் கலாச்சாரத்தையும் பிரிக்க முடியாது.
ஆமாம்
ஒன்றோடு ஒன்று பிணைந்துதான் ஒன்றில் ஒன்று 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 ஒன்றை விட்டால் ஒன்று இல்லாமல் போய்விடும்.
ஆமாம்.
ஆகவே இந்த எல்லாம் ஒன்றாக இணைந்து நிற்கின்ற பொழுதுதான் ஒரு சிறந்த நாகரிகமாக தமிழர் நாகரிகம் ஒன்று உணர்ந்து
உழைப்பாளர் என்ற ஒரு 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 குழுவுக்குள் எல்லோரும் வந்து விடுகின்றோம்.
ஆம்
விளைந்து சிறந்து விளங்குகின்ற உயரிய இனமாக எங்களுடைய இனம் காணப்படுகின்றது. அதிலே அடிப்படை இந்த வழிபாடு சிந்தனைகளை, வழிபாடு என்பது நம்முடைய சிந்தனையை வழிப்படுத்துதல் என்பது பொருள். ஆகவேதான் இந்த பொங்கல் வழிபாடு என்பது சமய வழிபாடாகவும் கலாச்சாரத்தினுடைய ஒரு
இரண்டும் இணைந்தே வருகின்றது.
விழாவாக இன்று கொண்டாடப்படுகின்றது. குறிப்பாக இந்த சூரியனுடைய பிரவேசம் மிக முக்கியமானது.
சூரியன் என்பது வந்து சமய அடிப்படையில் இல்லை, எல்லோருக்கும் பொதுவானவர் தான் அவர்.
பொதுவான
ஆம். ஆனால் ஆரம்ப காலங்களில் இப்போ நாங்கள் எங்களுடைய தமிழருடைய வ கலாச்சார ரீதியாக பார்க்கிற பொழுது சங்க காலம், சங்கமருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், நாயக்கர் காலம், இருபதாம் நூற்றாண்டு, இன்று நாங்கள் இருபத்தோராவது நூற்றாண்டிலே இது சம்பந்தமாக எங்களுடைய கலாச்சார விழுமியங்களை திரும்பவும் மீட்கிற ஒரு சூழலில் இருக்கிறோம். ஆகவே சங்க காலத்தில் தொடங்கிய அது நானிலமாக இருந்தது. இந்த நானிலம் என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இந்த பாலை என்பது பிற்பட்ட காலத்திலே ஏற்பட்டது. ஆகவே மலைக்கும் கடலுக்கும் இடப்பட்ட ஒரு மிக நீண்ட பரப்பு ஏதோ கடல் க ஒரு வானிலிருந்த விண்கற்களாலவோ அல்லது இயற்கை அனர்த்தங்களாலவோ அழிந்து நாசமாகி ஒரு மிக நீண்ட மணற்பரப்பு பாலை நிலமாகியது. ஆகவே இந்த நாலு நிலத்திலேயும் மருத நிலத்தவர்கள், அது அதாவது புன்னை மர, அதாவது தாமரை தடாகங்களோடு கூடிய இந்த மருத நிலத்தில் இருந்த வேளாளர்கள் தான் இதை முதன்மையாக இந்த விழாக்களை கொண்டாடினார்கள். அந்த மருத நிலத்தினுடைய புத்தாண்டு தான் இந்த தைப்பொங்கல். இந்த தைப்பொங்கலை இப்போ ஐயா சொன்னது போல, ஐயா தான் இந்த சமரசமான ஒரு விடயத்தை தொட்டிருக்கிறார். இந்த தைப்பொங்கல் என்பது மதத்துக்கு அப்பாற்பட்டு போயிருக்கிறது இப்பொழுது என்று என்று கிறிஸ்தவர்கள் எத்தனையோ பேர் இந்த எங்களுடைய தமிழர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் கூட கொண்டாடுகிறதாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த தைப்பொங்கல் என்பது மதத்தின் சார்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மனிதநேயத்தோடு கூடிய நன்றி கடன் செலுத்துகிற ஒரு விழாவாக மறுமலர்ச்சி கண்டிருக்கிறது. மற்றும் ஒன்று முக்கியமான ஒரு விடயம் என்னவெனில், இப்பொழுது ஆங்கில வருட பிறப்பு என்பது கிறிஸ்துவை அடிப்படையாக, அவருடைய பிறப்பை அடிப்படையாக கொண்டது. தமிழர்களுடைய திருநாளான தமிழர்களுடைய வருடப்பிறப்பானது எங்களுக்கு சித்திரை மாதத்தில் எங்களுடைய மத சார்ந்த விடயமாக கணிக்கப்படுகிறது. ஆனால் இப்பொழுது நவீன அறிவியலாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், திருவள்ளுவருடைய பிறப்பை அடிப்படையாக கொண்டு தை மாதத்திலே வருகின்ற இந்த தைப்பொங்கலை, இந்த பதினான்காம் தேதி வருகக்கூடிய இந்த தைப்பொங்கலை அடிப்படையாக வைத்து சமரசமான ஒரு வருடப்பிறப்பாக கூட இதை கொண்டாடுகிற ஒரு மரபை காணக்கூடியதாக இருக்கிறது.
மிக்க நன்றி, மிக்க நன்றி ஐயா. நீங்கள் இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
ஓ இறுதியாக சமய ரீதியான பொங் வருடப்பிறப்பு சித்திரை வருடப்பிறப்பு தான். அது இப்பொழுது தமிழக அரசியல் அதை குழப்பி இருக்கிறது. தைப்பொங்கல் தான் வருஷம் என்று, அது அல்ல, அது சூரியன் அடிப்படை, சூரிய உதய உத்தராயணம் தட்சிணாயனம் என்று தான் கணக்கு. அதை வைத்துக்கொண்டு பதினாலாம் தேதி மேற்குலக நாடுகளில் இந்த சூரியன் பிரவேசம் செய்கின்ற பொழுது தைப்பொங்கல் கொண்டாடப்பட வேண்டும்.
தமிழ் தமிழ் நாள்காட்டி சித்திரையில் ஆரம்பிக்கின்றது. சித்திரை தான் முதலாவது.
ஓ அது சித்திரை நாள் காட்டிய சித்திரை வருடம். அதே போல் இந்த பொங்கல் தினத்திலே என்று பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு இந்த ஆங்கிலத்திலேயும் பார்த்தீங்கன்னா லீப்ஸ் வருடம் என்று முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் இருக்கிறது. அதே போல் தான் தமிழ் கணக்கிலேயும் ஒரு மாதங்களிலே ஒரு மாதம் கூடி குறைகின்ற மரபு இருக்கிறது. அதன் அடிப்படையிலே இந்த ஐரோப்பிய நாடுகளிலே பார்த்தீங்கன்னா என்றால் எங்களுக்கு இருபத்தொன்பதாம் தேதி வருகிறது. அடுத்த நாள் சூரியன் பிரவேசம் செய்வதனால பொங்கல் கொண்டாடப்பட வேண்டும் என்பது உறுதி. ஆகவே பதினாலாம் தேதி பொங்கல் கொண்டாடுகின்ற உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்து தெரிவித்து பதினைந்தாம் தேதி எங்கள் நாங்கள் வளர்க்கின்ற உயிரினங்களை போற்றுகின்ற மாட்டுப் பொங்கலாக இங்கே கொண்டாடப்பட வேண்டும் என்ற நல்ல செய்தியை கூறி உங்கள் எல்லோருக்கும் இனிய நல் பொங்கல் நல் வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல் என கூறி அனைவருக்கும் நன்றியை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்து ஜிடிவிக்கும் ஐயாவுக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க நன்றி ஐயா. திரு ரமேஷ் அவர்கள் உங்களுடைய வருகைக்கும் திரு பற்றிமாறன் அவர்கள் இணைவுக்கும் மிக மிக நன்றி. பல விடயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள், பலருக்கு தெரியாத விடயங்களை தெரிந்து கொண்டோம். இருந்தாலும் இறுதியில் என்னவென்றால், எப்படித்தான் இருந்தாலும் இந்த பொங்கல் என்பது வந்து எல்லாரையும் இணைத்து கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பண்டிகையாக அமைந்திருக்கிறது என்பதுதான் கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஜிடிவி சார்ந்த நிறைந்த நிறைந்த தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். மிக்க நன்றி உங்கள் வருகைக்கு.
இன்று பதினாலாம் தேதி உலகமெங்கும் கொண்டாடுகின்ற தைப்பொங்கல் தினத்திலே எல்லோரும் சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல என்பில் நாகபூஷணி அம்பாளை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஜிடிவியினுடைய பணி தொடர வேண்டும் என்ற சந்தர்ப்பத்தை வழங்கிய ஜிடிவி ஸ்தாபனத்துக்கும் திரு சர்மா அவர்களுக்கும் ரமேஷ் அவர்களுக்கும் உங்களுடைய பணி தொடர வாழ்த்தி அமைகிறேன். நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி ஐயா.
நன்றி.